Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchenல ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இது போல் பச்சை வாடை போனதுக்கப்புறம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கொத்தவரங்காய் இது போல் சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், அடுத்து உப்பு. அவ்வளோதான். காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மூடி வச்சு வேக வச்சிடலாம். அடுத்து கூட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பருப்பு வேக வைக்கலாம். இந்த க நம்ம கையில் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு கடலை பருப்பு பாருங்க, அதே அளவுக்கு பாசிப்பருப்பு. இதில் ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளி இருக்கிறதுனால ரெண்டு, பெருசுனா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டால் போதும். தண்ணி ஊற்றிடலாம். அளவுக்கு அதிகமாக தண்ணி வேணாம், ஏன்னா நம்ம கூட்டு செய்ய போகிறோம், அதனால் தண்ணி நிறைய வேண்டாம். கொஞ்சம் மஞ்சள் தூள். குக்கர் மூடி போட்டு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி வற்றி காயும் நல்லா வெந்துருச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு பொரியல் ரெடி. ரொம்ப ஈஸி பொரியல், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் சரி, ஒரு மெனு செய்கிறப்போ ஒரு பொரியலையும் சேர்த்து செய்யணும் இல்லையா, எப்படி செய்யணும்னு சொல்லி காட்டணும், அதுக்காக தான். இப்போ இறக்கி வச்சிடலாம். அடுத்ததாக appalam kulambu பண்ணுறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் அப்பளம் பொரிக்கிற அளவுக்கு சேர்த்து ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் வெளியில் எடுத்துக்கலாம். முதல்ல அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், மூணும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுமே ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இது போல் முழுசாக எடுத்திருக்கேன். அது போல் ஒரு பத்து போல் பூண்டு பல் இது போல் எடுத்திருக்கேன். முழுசாகவே ரெண்டையுமே சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் வந்து நல்லா காரமாக இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாம்பார் தூள் காரமாக இருக்குது அப்படின்றதுக்காக தான் எக்ஸ்ட்ரா மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். காரம் சரியாக இருந்தால் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. போல் எண்ணெயில் நல்லா மசாலா வதங்கினதுக்கப்புறமா பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா புளிப்பாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் புளிப்பு வந்து நல்லா சேர்த்துருக்கேன்.
கொஞ்சமாக குழம்புக்கு தேவையாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து தண்ணி ஆயிரும். இது கெட்டியாக கிரேவி பக்குவத்தில் இருந்தால் தான் அப்பளம்லாம் போட்டு சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். அதனால் நிறைய வேண்டாம், கம்மியாக ஊற்றிக்கோங்க பார்த்துட்டு. தேவையான உப்பு சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு வந்து ஒரு பக்குவத்துக்கு வந்ததுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அந்த கொதி வந்துச்சுனாலே நம்ம தட்டி சேர்த்துருக்கனால நல்லா கரைஞ்சிரும். அவ்வளோதான். ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் அப்புறமா நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா அப்பளம், நான் ஏற்கனவே உடச்சி தான் வச்சுருக்கேன். அந்த அப்பளத்தை இதில் சேர்த்துருவோம். இல்லைன்னா ரெட்டி ரெண்டாக கூட உடச்சி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்க வேணாம். அப்பளத்தை போட்டுட்டு இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் கொஞ்சம் முக்கி விட்டோம்னா நல்லா ஊறிடும். அவ்வளோதான், appalam kulambu ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே இது நல்லா ஊறி வந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து கூட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் இதை சேர்த்துடலாம். கால் கிலோ அளவுக்கு வெண்பூசணி இது போல் தோலெல்லாம் சீவிட்டு சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், நம்ம பருப்பில் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். அடுத்து உப்பு. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து கால் ஸ்பூன்னா நான் உங்கள் காரம் என்னமோ அதை பொறுத்து போட்டுக்கோங்க. காய் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். வேகட்டும். காய் வெந்ததுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்துடலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு மூணு போல் சின்ன வெங்காயம், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ இதாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துடலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வேக வச்சுருக்க பருப்பை சேர்த்துடலாம். அடுத்து அரைச்ச தேங்காய், கொஞ்சம் அந்த பருப்பு தேங்காயெல்லாம் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுறலாம். அவ்வளோதான். நான் வந்து காரக்குழம்பு செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால தான் நான் வந்து கொஞ்சம் தண்ணியோடு இருந்துச்சுன்னா சாம்பார் மாதிரி ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து விட்ருக்கேன். காய் வேகிறப்ப உப்பு போட்டிருக்கோம், இருந்தாலும் பருப்பு இதெல்லாம் சேர்த்து பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்ததுனால உப்பு பத்தாது. அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா லைட்டாக ஒரே ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம்.
பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அந்த மணம் வந்து அப்படியே இருக்கணும். அந்த இந்த தேங்காய் சீரகம்லாம் அரைச்சி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மணம் வந்து மாறாமல் அப்படியே இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரே கொதியில் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நாக்கில் எச்சி ஊறுற அளவுக்கு ஒரு appalam kulambu, நல்லா புளிப்பு, காரம், இனிப்பு இதெல்லாம் சேர்ந்து ஒரு appalam kulambu, அதுக்கு சாஃப்டாக ஒரு பூ வெண்பூசணி கூட்டு, அதுக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல், அப்புறம் சோறு, கொஞ்சம் ஒரு அப்பளம், அவ்வளோதான். இன்னையோட லஞ்ச் செம்மையாக முடிஞ்சது. இந்த குழம்பு பழசாக ஆக அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு நாள் செஞ்சு வச்சுட்டா ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் சொன்னது முன்னாடியே சொன்னேன் appalam kulambu பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழம்பு பார்த்தீங்கன்னா அது அடுப்பில் கொதிச்சுட்டு இருக்கிறப்பவே அந்த மணமும் சரி, அந்த புளிப்பு வாடை, நம்ம கடைசியாக கொஞ்சம் வெல்லம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கடைசியாக அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்போ எச்சி வந்து நம்மளையும் அறியாமையே அப்படியே ஊறும், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் சாப்பிட்றத விட பழசு ஆக ஆக இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்லாம், நாளான்னைக்கு சாப்பிட்லாம். கடைசியாக முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சட்டியை கூட விடக்கூடாதுடான்னு சொல்லிட்டு அந்த சட்டியில் போட்டு பிசைஞ்சு அப்படியே உருண்டையாக சாப்பிட்டோம்னா அதை விட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம பெரும்பாலும் ஒரு சமையல் பண்ணோம்னா இந்த குழம்பு செஞ்சோம்னா இந்த பொரியல், இந்த இது இந்த பொரியல், இந்த வறுவல், இந்த கூட்டு இப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ செஞ்சோம்னா வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ காரக்குழம்பு செஞ்சோம், புளிக்குழம்பு செஞ்சோம் அப்படின்னா வறுவல் இந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா நம்ம அந்த குழம்புக்கு வந்து செட் ஆகாது. அதே போல் இந்த மாதிரி காரக்குழம்பு, புளிக்குழம்பு இதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம பொரியலாக செஞ்சுக்கிட்டோம்னா காம்பினேஷன் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்காக தான் நான் கொத்தவரங்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெண்பூசணி கூட்டு. கூட்டு எதுக்காக நான் இப்படி இன்னைக்கு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கூட்டில் வந்து சாம்பார் மாதிரி ஒரு டேஸ்ட்டில் அப்படி இருந்ததுன்னா, கெட்டியாக அப்படி இருந்ததுன்னா நம்ம அந்த காரக்குழம்பு புளிக்குழம்புலாம் சாப்பிடாம இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அதை பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு இதெல்லாம் சைடிஷாக யூஸ் பண்ணிக்குவாங்க இல்லையா. அதுக்காக தான் இன்னைக்கு சூப்பரான ஒரு வெண்பூசணி கூட்டு ஒன்று பண்ணியிருக்கேன். இந்த கூட்டு எல்லா காயிலையுமே பண்ணலாம். அதாவது பீட்ரூட்டில் பண்ணலாம், கேரட்டில் பண்ணலாம். உங்களுக்கு எந்த காய் விருப்பம் இருக்கோ அந்த காயில் நீங்கள் பண்ணலாம். கூட்டு செய்கிறதுக்கு எந்த காயெல்லாம் எடுத்து செய்வீங்களோ அந்த காயில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் கூட்டு செய்யலாம், வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து இந்த மாதிரி காம்போவாக செய்கிறதுக்கு மட்டும்தான் அந்த கூட்டு பொருந்துமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. வெறும் கூட்டை வச்சுட்டு நீங்கள் இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கூட்டு ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து அதுக்கு அப்புறமா ரசமெல்லாம் நான் செஞ்சுக்கல, ஏன்னா பழைய ரசம் இருந்ததுனால ரசம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ரசம் பண்ணிக்கோங்க. அப்புறமா அப்பளம், நம்ம ப குழம்புக்கு வந்து அப்பளம் எடுத்து பொரிச்சோம், அது கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்து அதுக்கு அப்பளமும் எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி ரெடி ஆயிரும்.